இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் நிறைவு. கிருஷாந்தி வழக்கு குற்றவாளியிடமும் தகவல் சேகரிப்பு. ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு ரசாயனம் மீட்கப்பட்ட சம்பவம் குறித்து தீவிர விசாரணை. சிக்கப்போகும் முக்கிய அரசியல் புள்ளிகள். பாதாள உலக குழுவுடன் நெருக்கமாக இருந்த ராஜபக்ஷ கட்சி உறுப்பினர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுவதாக சாகர காரியவசம் அறிவிப்பு. கிழக்கிலும் சீனாவின் சகோதரத்துவ பாசம் செயற்றிட்டம். ஸ்ரீலங்காவுடன் இணைந்து செயற்பட தயார் என்கிறார் சீன தூதுவர். அதிமுகவில் இருந்து செங்கோட்டையனை இடைநிறுத்திய எடப்பாடி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் முன்னாள் அமைச்சர். பிரித்தானிய அமைச்சரவையில் திடீர் மறுசீரமைப்பு. துணை பிரதமராக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான டேவிட் லமி நியமனம்.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவுக்கு வந்துள்ளன. அந்த வகையில் இந்த புதைகுழியிலிருந்து இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 239 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைக்குழியில் முதல் கட்டத்தின் 9 நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாட்களுமாக மொத்தம் 54 நாட்கள் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சார்பாக முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan குறிப்பிட்டுள்ளார். மனித புதைகுழியில் இருந்து அகழப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இன்று இந்த மண் படைகளை அளவு செய்கின்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்டத்தின் இறுதி தினமாக படியால் அத்தோடு இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமது அவர்களினால் 8 கிழமைகள் மீண்டும் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அதற்கான பாதீடை தாக்கல் செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் செய்யக்கூடிய சமர்ப்பணங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் மனித எச்சங்கள் 230 எடுத்த அதே நேரம் குவியல்களாகவும் 14 குவியல்கள் இந்த அகழ்வு பணியில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்டிஃபெக்ட்ஸாகவும் 72க்கும் மேற்பட்ட ஆர்டிஃபெக்ட்ஸுகள் எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்கு.
இதேவேளை கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் குற்றவாளியாக காணப்பட்டு சோமரத்ன ராஜபக்ஷவை சந்தித்து தகவல்களை பெற்றுள்ளதாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி ஜெகநாதன் தற்பரன் குறிப்பிட்டுள்ளார். சோமரத்ன ராஜபக்ஷவிடமிருந்து பெறப்பட்ட தகவல்கள் தொடர்பான அறிக்கையையும் அடுத்த வழக்கு தவணையில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
சம்பந்தப்பட்ட இந்த வழக்கோடு தொடர்புபட்ட அவரை எங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களின்படி, அதாவது காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு சட்ட ரீதியாக இருக்கின்ற வரப்பிரசாதங்களின்படி, அவர்களுக்கு இருக்கின்ற சட்ட வியாக்கியானங்களின்படி அவர்களை சந்திப்பதற்கும் அவர்களுடைய கருத்துக்களினை பெற்றுக்கொண்டு அதனை நீதிமன்றத்திற்கு வழங்குவதற்கும் அதனுடைய நடவடிக்கை முறைகள் சம்பந்தமாக பிரேரணை கொடுப்பதற்கும் எங்களுக்கு அதிகாரங்கள் இருக்கின்றது. அதன்படி எங்களுடைய காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் நியமிக்கப்பட்ட குழு அவரை சந்தித்தது. அவரை சந்திப்பதற்கு தேவையான அனுமதிகளினை நாங்கள் பெற்று நாங்கள் சந்தித்திருந்தோம். அவரது சம்பந்தமாக போதிய அளவு விடயப்பரப்புகளினை சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தமான அறிக்கை நிச்சயமாக நீதிமன்றத்திற்கும் அது சம்பந்தமான திணைக்களத்திற்கும் நாங்கள் கொடுப்பதாக இருக்கின்றோம். நிச்சயமாக அது சம்பந்தமாக இப்போதைக்கு நான் சொல்ல இல்லாமல் இருக்கின்ற காரணம் அது அந்த குழுவினுடைய கைகளில் விடப்பட்டிருக்கின்ற காரணத்தாலே அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் என்றது சம்பந்தமாக நான் வெளிப்படுத்த இயலாத நிலைமையில் இருக்கிறேன். ஆனால் கண்டது உண்மை, கதைத்தது உண்மை. அறிக்கை ஒன்று நிச்சயமாக சமர்ப்பிக்கப்படும்.
போதைப்பொருள் விநியோக வலையமைப்பில் அரசியல்வாதிகளும் தொடர்பு பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளின் நிழற்படங்களை வெளியிட்டிருந்த சுனில் வட்டகல போதைப்பொருள் தயாரிப்பிற்கான ரசாயனங்கள் கடத்த பயன்படுத்தப்படும் கொள்கலன்களின் உரிமையாளர்களுடன் அவர்கள் தொடர்பு பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
போதைப்பொருள் விநியோக சங்கிலி வலையமைப்புக்கு பின்னால் அரசியல்வாதிகள் உள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமது அரசாங்கம் விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் அவர்களின் தகுதி தராதரத்தை பொருட்படுத்தாமல் நடவடிக்கை எடுப்போம் எனவும் சுனில் வட்டகல கூறியுள்ளார். இந்த விசாரணைகளின் போது சில அரசியல்வாதிகள் முதுகலை பட்டப்படிப்பு அல்லது சுகாதார காரணங்களை கூறி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனையவர்கள் திடீரென காணாமற் போயுள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். போதைப்பொருள் விநியோகச் சங்கிலியில் உள்ளவர்களை அடையாளம் காணவும் போதைப்பொருள் வர்த்தகத்தின் பின்னணியில் உண்மையில் யார் இருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தவும் அரசாங்கம் முழுமையான விசாரணையை மேற்கொள்ளும் எனவும் பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை மீத்தெனியவில் ஐஸ் எனப்படும் படிக மெத்தம்பேட்டமைன் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயனங்கள் மீட்கப்பட்ட வழக்கில் தலைமறைவாகியிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அங்குனு கொலபெலச பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பியால் மனம்போர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
மித்திரியவின் தலாவா பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நேற்று நடத்திய நடவடிக்கையின் போது இந்த ரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்தன. பியால் மனம்பேரி மற்றும் அவரது சகோதரராகிய இருவரும் ரசாயனங்களை மறைப்பதில் ஈடுபட்டிருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த இருவரும் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபரான கெகல் பத்ர பத்மேக்கு நெருக்கமானவர்கள் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமன் என்ற சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கெகல் பத்ர பத்மே நாட்டிற்கு இறக்குமதி செய்ததையும் அவர் ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகின்றது.
ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை வைத்திருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அங்குனு கொலபொலசவை சேர்ந்த முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரான சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்பினர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடைநிறுத்தியுள்ளது. இதுபோன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் நபர்களுக்கு எதிராக கட்சி கடுமையான கொள்கையை கடைபிடிப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார்.
சம்பத் மனம்பேரியின் உறுப்பினர் பதவி உடனடியாக மீளெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூறியுள்ளார். இது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு என கூறியுள்ள சாகர காரியவசம் இந்த விசாரணைகள் விரைவாக முடிக்கப்பட்டு உண்மை பொதுமக்களுக்கு வெளிப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தலாவ மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் சம்பத் மனம்பேரி மற்றும் அவரது சகோதரர் பியால் மனம்பேரி ஆகியோருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து சகோதரர்கள் இருவரும் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் இது குறித்து விசாரணைகள் நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
தமிழர் தாயக பகுதிகளில் சீனாவின் பிரசன்னம் இந்தியாவுக்கு கரிசனை தரும் ஒன்றாக இருக்கும் நிலையில் ஸ்ரீலங்காவுக்கான சீன தூதுவர் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்துள்ளார். அத்துடன் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சீனாவின் உதவியின் கீழ் உலர் உணவு மற்றும் வாழ்வாதார உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
சீனாவின் சகோதர பாசம் எனும் துணைப்பொருளின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான உபகரணங்கள் மற்றும் உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் மாவட்ட குடிசார் சமூக அமைப்பின் தலைவர் எஸ் மாமாங்கராஜா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. சீன தூதுவர் கிஷன் கொங்குடன் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் மற்றும் குடிசார் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 100 குடும்பங்களுக்கு இதன்போது உலருணவு பொதிகளும் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மாவட்டத்தில் 7 பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நிலையான வருமானத்தை பெற்றுக் கொள்வதற்கான உபகரணங்களே சீனாவின் உதவியின் கீழ் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்காவுக்கான சீன தூதுவர், சீன அரசானது எப்போதும் ஸ்ரீலங்கா அரசுடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். கடந்த பொருளாதார நெருக்கடி காலங்களில் ஸ்ரீலங்காவுக்கு நண்பனாக சீனா உதவியதையும் இதன்போது அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்வில் சீன தூதுவரின் பாரியார் ஜின்குவான், தூதரக அதிகாரிகள், மட்டக்களப்பு மாவட்ட பிரதி திட்டமிடல் பணிப்பாளர்கள், மட்டக்களப்பு மாவட்ட குடிசார் சமூக அமைப்பினர் மற்றும் உயர் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
Sri Lanka வரலாற்றில் முதன்முறையாக 4 பெண்கள் பிரதி காவல்துறை மா அதிபர்களாக நியமிக்கப்படவுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த நியமனங்களுக்கு தேசிய காவல்துறை ஆணைக்குழு ஒப்புதல் வழங்கியதை அடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இறுதி ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது.
புதிய பிரதி காவல்துறை மா அதிபர்களாக தர்ஷிகா குமாரி, பத்மினி வீரசூரிய, ரேணுகா ஜெயசுந்தர மற்றும் நிஷானி செனவிரத்னா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 3 பேர் கடந்த 1997ஆம் ஆண்டு நன்னடத்தை உதவி காவல் அத்தியட்சர்களாக காவல்துறை பணியில் இணைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடியுடனான சந்திப்பு தோல்வியில் முடிவடைந்த நிலையில் காற்றாலை மின்கோபுரம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான மன்னார் மக்களின் போராட்டம் இன்று 36வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் இன்று பங்கேற்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர்.
மன்னாரில் இளைஞர் உட்பட பொதுமக்கள் இணைந்து முன்னெடுத்து வரும் சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் 36வது நாளாகவும் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசை எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குல கருவறுக்காதே, சொந்த மண்ணிலே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாகச் சென்று மக்கள் தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
கோப்பாய் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பலாலி வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த மகிழுந்துக்கு முன்னால் குறுக்கே திடீரென துவிச்சக்கர வண்டி வந்துள்ளது. இதனை கண்டு சுதாகரித்த மகிழுந்தின் சாரதி வாகனத்தை சடுதியாக நிறுத்தியுள்ளார். இதன்போது பின்னால் வந்த உந்துருளி மகிழுந்தின் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்து குறித்து கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிமுக அமைப்பு செயலாளர் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் காலக்கெடுவை செங்கோட்டையன் விதித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
செங்கோட்டையன் விதித்த காலக்கெடு அறிவிப்பை தொடர்ந்து திண்டுக்கல்லில் அதிமுக மூத்த தலைவர்களுடன் எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையை தொடர்ந்து அதிமுக பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையன் விடுவிக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். செங்கோட்டையனை தொடர்ந்து அவரது ஈரோடு மாவட்ட ஆதரவாளர்கள் 7 பேரையும் கட்சி பொறுப்புகளிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி நீக்கியுள்ளார். இந்த நிலையில் அதிமுக பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டது வேதனை அளிக்கவில்லை, மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே கருத்து கூறியதாகவும், எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காகவே ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொறுப்புகளிலிருந்து தம்மை நீக்குவதற்கு முன்னதாக விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் எனவும், விளக்கம் கேட்காமல் கட்சி பொறுப்பிலிருந்து தம்மை நீக்கியுள்ளனர் எனவும் செங்கோட்டையன் கூறியுள்ளார். கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குவார்கள் என தாம் எதிர்பார்க்கவில்லை எனவும், பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால் சட்டமன்ற தேர்தலில் எளிதாக வெற்றி பெறலாம் என அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற தொண்டர்களின் எண்ணத்தை யார்தான் வெளிப்படுத்துவது என வினா எழுப்பினார். அதிமுக பொறுப்புகளிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது முதல் அவரது ஆதரவாளர்கள் கோபிசெட்டிப்பாளையத்தில் குவிந்து வருகின்றனர். இதேவேளை செங்கோட்டையனை அதிமுக பொறுப்பிலிருந்து நீக்கியது விபரீத முடிவு என கூறியுள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், செங்கோட்டையனை பதவியிலிருந்து நீக்கியது அவருக்கு பின்னடைவு அல்ல எனவும், அதை செய்தவருக்குத்தான் பின்னடைவு என்பதை காலம் உணர்த்தும் எனவும் கூறியுள்ளார்.
பிரித்தானிய அரசாங்கத்தில் நேற்று துணை பிரதமர் ஏஞ்சலா ரெய்னரின் பதவி விலகலால் ஏற்பட்ட அரசியல் ஒழுக்கத்தின் தாக்கத்தின் அதிர்வுகள் இன்று இரண்டாவது நாளாகவும் எதிரொலித்து வருகின்றது.
துணை பிரதமரும் வீட்டு வசதித்துறை அமைச்சருமான ஏஞ்சலா ரெய்னர் 8 லட்சம் பெறுமதியுள்ள அடுக்குமாடி குடியிருப்பை கொள்வனவு செய்த போது அந்த சொத்தின் பெறுமதியை குறைத்து காட்டி குறைவான முத்திரை வரி செலுத்திய விடயம் பகிரங்கப்பட்டதை அடுத்து அவர் பதவி விலகியிருந்தார். குறைவான முத்திரை வரியை செலுத்திய விடயத்தை ஒப்புக்கொண்டு தனது அமைச்சு பொறுப்பு மற்றும் துணை பிரதமர் பதவியை துறந்த ரெய்னர் தொழிற்கட்சியின் உபத்தலைவர் பொறுப்பிலிருந்தும் நேற்று விலகியிருந்தார். இந்த பதவி விலகல் நகர்வு கே.எஸ். ஸ்டார்மர் அரசாங்கத்தில் உலுக்கத்தை ஏற்படுத்திய நிலையில் நேற்று மாலையே அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட்டது. அந்த வகையில் புதிய துணை பிரதமராகவும் நீதி அமைச்சராகவும் இதுவரை வெளியுறவு அமைச்சராக இருந்த டேவிட் லாமி நியமிக்கப்பட்டார்.
அதேபோல புதிய வெளியுறவு அமைச்சராக எவட் கூப்பர் நியமிக்கப்பட இதுவரை எவட் கூப்பரிடமிருந்த உள்துறை அமைச்சு பொறுப்புக்கு ஷபானா மஹ்மூத் பெயரிடப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் குடியேறிகளின் விடயத்தை மையப்படுத்தி ரீஃபார்ம் யூகே எனப்படும் நைஜல் பராஜின் சீர்திருத்த பிரித்தானிய கட்சி மக்களிடம் அதிக செல்வாக்கு நிலையை வளர்த்து வரும் நிலையில் கடந்த ஒரு வருடத்தில் தொழிற்கட்சி அரசாங்கம் தனது செல்வாக்கு நிலையை இழந்து வருவதாக கருத்து கணிப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் தான் புதிய சர்ச்சையாக முத்திரை வரி விடயத்தில் துணை பிரதமரின் பதவி விலகல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் நிறைவு. கிருஷாந்தி வழக்கு குற்றவாளியிடமும் தகவல் சேகரிப்பு. ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு ரசாயனம் மீட்கப்பட்ட சம்பவம் குறித்து தீவிர விசாரணை. சிக்கப்போகும் முக்கிய அரசியல் புள்ளிகள். பாதாள உலக குழுவுடன் நெருக்கமாக இருந்த ராஜபக்ஷ கட்சி உறுப்பினர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுவதாக சாகர காரியவசம் அறிவிப்பு. கிழக்கிலும் சீனாவின் சகோதரத்துவ பாசம் செயற்றிட்டம். ஸ்ரீலங்காவுடன் இணைந்து செயற்பட தயார் என்கிறார் சீன தூதுவர். அதிமுகவில் இருந்து செங்கோட்டையனை இடைநிறுத்திய எடப்பாடி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் முன்னாள் அமைச்சர். பிரித்தானிய அமைச்சரவையில் திடீர் மறுசீரமைப்பு. துணை பிரதமராக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான டேவிட் லமி நியமனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.